துப்புர பணியாளர் வேலை செய்யறாருன விஜயமூர்த்தவரு அவரு வேலைக்கு போனவரா வழி மறுச்சி வன்னியர் பாசங்க அடிச்சு கத்தியால வெட்டி ஈட்டியால ஈட்டியால குத்தி கையிலும் காலையிலும் மண்டையெல்லாம் அட்டிப்பா அடிச்சு இன்னைக்கு சாவர நிலமை மாதிரி கடக்குறாருனா துப்புரவு பணியாளர் வேலை செய்யறாரு எங்களால நிம்மதியா அந்த வழியில போக முடியல வர முடியல அவங்க கூட எல்லாமும் பத்து இருபது பசங்க சேர்ந்து அடிக்கிறாங்க மணி பசங்க பொம்பளில சேர்ந்து அடிக்கிறாங்க அந்த மாதிரி அராஜகம் பாட்டுறாங்கண்ணா நாங்க எல்லாம் நடு தீவுல மாட்டி முடிக்கிறோம் நாங்க நடு வழியில எங்களை வந்து பரத்தி விடலாம்னு தேடி கேட்டாலுவா எங்க பசங்க நாலு பேர் போய் கேட்டதுக்கு கத்தி ஆடு வந்து வெட்டணா அந்த வெட்டணத்து வெளியில வரல ஆனா எங்க பசங்க போய் கேட்டது வந்து இவனை அடிச்சுட்டான்னு மட்டும் வைரலாகி எல்லாம் விஷயத்திலும் எங்களை வந்து ப்ரெஷர் கொடுத்துறாங்க நாங்க இதுல நாங்க பாதி பாடுறோம் ஆனா அந்த வெட்டு பாட்டனுக்கு என்ன கதை நீ ஒண்ணு இதால எங்க எங்க மூத்தாரு இன்னைக்கு அடிப்பட்டு கடலூர் ஜீகத்துல இருக்காங்க அவருக்கு இன்னைக்கு நேரத்து போய் நாங்க சேர்த்து விட்டோம் இன்னைக்கு நீ வீட்டுக்கு போன்னு சொல்லிட்டாங்க சார் அது வெளியிட்ட இந்த கண்ணு அடிப்பட்டு இந்த நரம்பெல்லாம் பாதிக்கப்பட்டுருச்சு எலும்பு முடிஞ்சிருச்சுன்ட்டு ஒரு நர்ஸ் வந்து ஸ்கேன் பண்ண சீட்டு கொடுத்து பிறகு உடனே உனக்கு டிசார்ஜ் சீட்டு கொடுத்துறாங்க வீட்டுக்கு போன்னு சொன்ன சொல்றாங்க ஐயா அந்த மாதிரி எல்லாம் நாங்க பாதிக்கப்பட்டு நாங்க உங்களை நம்பி நாங்க இருக்கிறோம் யாரு எங்களுக்காக எந்த துணை இல்ல அந்த அவனு வன்னியர் பசங்க பண்ற அராஜகம் எங்களால தாங்க முடியல வயசு பசங்க போக முடியல வயசு ஜனங்க போக முடியல பெரிய அராஜகமா பண்றாங்க ஐயா போலீஸ் அதுக்கு மேல எங்களை வராங்க அருமையா எங்க ஊர் பசங்க அம்பலவனம்பட்ட கிராமத்துல இருக்க பசங்க சின்ன பசங்களையில இருந்து வயசு பதங்க எங்க இருக்குறோம் கத்தியா பத்தின வண்ணீர் பத்தின சூத்திரங்களா ஐயா எங்களுக்கு யார் எந்த பாதி ஆபும் கடத்த உங்களுக்கு நீங்க தான் எங்களுக்கு நீங்க தான் சாமி சொன்னாரு ஐயா வர வர வழி பாச்சி அடிக்குறவங்க बेटर அது வர மாட்டே

படிக்கிற பசங்களுக்கு ஒரு நாளே போல ஒரு நூன்னா பிடிச்சின்னு போறாங்க எங்க பௌரி அரிஞ்சு நாங்கள் நாளஞ்சு நாளா கஞ்சி தண்ணி குடிக்க கிடக்குறதே அம்பி எங்களோட ஆசை எங்களுக்கு நீதான் ஐயா நீ தான் பார்த்து எங்களுக்கு அம்மோனமாட்ட கிராமத்துக்கு நீங்க தாஞ்சா அம்மி முடிவு பண்ண ஐயா ஐயா எங்களுக்கு நீ தாஞ்சா அம்மி சொன்னாருமாய்யா அம்மி ராணா

போறாங்க வெளியில போக முடியல நீங்க தான் வந்து எங்களுக்கு நீதியா வழங்கணும் கஞ்ச குடிக்க கஞ்சி இல்லாத ஆளுங்கெல்லாம் வெளியில போயிட்டு வெறும் ஜனங்க மட்டும் ஊர் உள்ளே வேலைக்கும் போவாங்க புள்ள குட்டி உள்ள வச்சுக்கிட்டு தவிக்கிறோம் ஆனா நீங்க தான் வந்து எங்களுக்கு நீதியை வழங்கி கொடுங்க வேற எங்களுக்காக யாருமே இல்ல உங்களை நம்பி தான் நாங்க இருக்கிறோம் உங்க அண்ணன் இருக்கிறாரா உங்க அண்ணன் இருக்கிறா ரோட்டு மேல போறா உங்க தலைவர் இருக்கிறாரா உங்க தலைவர் வந்து எங்களை என்ன பண்ணிட முடியும்னு கேக்குறாங்க நீங்க நீங்க தானே எங்களுக்காக இருக்கிறீங்க அம்பேத்கர் சாலையில குண்டு போட்டாங்க அதுக்கும் ஒரு நீதி யாரும் வழங்கவும் இல்ல அது அப்படியே அந்த அந்த அப்படியே மூடி மடை மறைச்சிட்டாங்க எங்க எல்லாத்துக்கும் நீங்களே வந்து எங்களுக்கு நீதியை வாங்கிக்கணுங்க உங்களை தான் வீட்டுல கொழுத்துனாலும் பாட்டுல வச்சு புடிக்கிறானு இந்த பன்னீர் பசங்க அவ்வளவு அராஜகம் பண்றாங்க யாரும் தட்டியாக ஆள் இல்ல யாரும் எங்களுக்கு முன்னுரிமை செய்யும் யாரும் வரல உருவில